வாக்கு செலுத்துவதற்கு டிஜிட்டலா மாறிட்டாங்க, ஆனா பணத்தை செலுத்துவதற்கு இன்னும் டிஜிட்டலா மாறல. அப்ப தேர்தல் ஆணையம் மிகவும் பின்தங்கி இருக்கிறது. அவசர கதியில விக்கிரவாண்டி தேர் தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் முழுவதுமான தேவைகளை வந்து சரியாக பூர்த்தி செய்யும் விதமா இல்லை. குறிப்பா அது நே இன்னைக்கு வேட்புமனு தாக்கல். ஆனா நேற்று வந்து வேட்புமனு இங்க வந்து அச்சிட்டு வரல. அதனால நேற்றே ஒரு புகார் மனு கொடுத்துருக்குறோம். அதாவது டெல்லி தலைமை தேர்தல் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. தொடர்ந்து இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கோம். இது என்னுடைய இது பன்னெண்டாவது வேட்புமனு தாக்கலாக இருக்கிறது. அதாவது நான் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இதுவரையிலும் பன்னெண்டு தேர்தலில் நின்று இருக்கேன். அதில் குறிப்பிட்டபடி ஒவ்வொரு தேர்தலும், அதாவது பஞ்சாயத்து தலைவர், ஐயாயிரம் கவுன்சிலர், ஐம்பதாயிரம் councillor, M L A election, M P election, இடைத்தேர்தல், குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திரௌபதி முர்மு அவர்கள் போட்டியிட்ட போது நாடாளுமன்றத்தில் போட்டிட்டேன். அதை தொடர்ச்சியாக வாரணாசியிலும் நாமக்கல் மாவட்டத்திலையும் இரண்டு தொகுதியிலையும் போட்டியிடுவதற்காக நாமக்கல் மாவட்டத்தில் போட்டியிட்டேன். வாரணாசியில் என்னுடைய வேட்புமனு வாங்குவதற்கான தடை தடை ஏற்படுத்தினார்கள். அதன் அடிப்படையில் அங்கிருந்து ஒரு புகார் மனு டெல்லி தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியிருந்தேன். அந்த புகார் இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் விசாரணைக்கு வந்தது. தொடர்ச்சியாக இன்று இந்த பதிமூணாவது தேர்தலில் இங்கே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் அஹிம்சா சோசியலிஸ்ட் கட்சியின் சார்பாக காந்தியவாதி ரமேஷ் ஆகிய நான் இங்கு போட்டியிடுவதற்காக இன்று வேட்புமனு தாக்கல் செய்து வந்திருக்கேன். குறிப்பாக எல்லாமே நம்ம வந்து டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறோம். எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆனதுக்கு பிறகும் வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய ஒருவர் டெபாசிட் தொகையாக, அதாவது எம்எல்ஏனா பத்தாயிரம் செலுத்தணும், எம்பினா இருபத்தையாயிரம் செலுத்தணும், அப்படி செலுத்த வேண்டிய தொகையை நேரடியாக தேர்தல் ஆணையம் என்ன பண்ணலாம்னா ஒரு கியூஆர் கோடு, அதாவது ஒரு ஒரு நம்ம ஜிபே மூலமாக அனுப்புறதுக்குன்னா ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கலாம். அல்லது ஒரு ஸ்வைப் மிஷின் கொடுத்து தேர்தல் ஆணையத்தில் நீங்கள் வந்து அவங்க கொண்டு வந்தாங்கன்னா கார்ட்லேயே நீங்கள் ஸ்வைப் பண்ணிட்டு, ஏன்னா இது உடனடியாக தெரியும் நம்ம பணம் கொடுத்துட்டோங்கிறது எப்போ நமக்கு தெரியும்னா, இவங்க ரசீது தான் கொடுக்குறாங்க, ஆனால் கேஷாக கொடுங்கண்ணே அப்படி தான் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வலியுறுத்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் இன்னும் டிஜி அதாவது வாக்கு செலுத்துவதற்கு டிஜிட்டலாக மாறிட்டாங்க, ஆனால் பணத்தை செலுத்துவதற்கு இன்னும் டிஜிட்டலாக மாறல. அப்போ தேர்தல் ஆணையம் மிகவும் பின்தங்கி இருக்கிறது. மக்கள் மத்தியில் இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி தேர்தல் ஆணையத்தை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணுறதுக்கு நூறு சதவீதம் டிஜிட்டலைஸ் பண்ணணுங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
காந்தி உடை
அதாவது நான் தொடர்ந்து காந்திய பின்பற்ற காந்திய கொள்கைகளையும் காந்தியினால் தான் நம்ம நாடு சுதந்திரம் பெற்றது என்பதை இன்றைய இளைஞர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கும், அதே போல கதர் ஆடையை நாம் பயன்படுத்தணுங்கிறத வலியுறுத்துவதற்காகவும் இந்த உடையில தான் நான் வந்து எப்போதுமே இந்த உடை தரித்து தான் தேர்தலில் களம் கொண்டிருக்கேன்.
ரொம்ப ஹைட்டாக
அவர் தானே
ஓகேவா?
ஐயா? வந்துட்டோம் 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 வந்துட்டோம். இருங்க, லைட்டிங் கொஞ்சம் செட் ஆகணும்.
லைட்டிங் ப்ராப்ளம்
ஏன்னா உள்ளே யூஸ் பண்ணுறாங்க. ஆ, அப்படியே மைக்கு மேலே ஏற்றுனாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
ஆ ஓகே.
சார் சொல்லுங்கள்.
அதாவது தலைமை தேர்தல் ஆணையம் அவசர கதியில தேர்தலை நடத்துகிறது. அதைத்தான் நாங்கள் முன்னிறுத்தி நேற்று வந்து ஒரு மனு கொடுத்துருந்தோம், புகார் மனுவா. ஏன்னா தேர்தலுக்கான வேட்பு மனு இன்னைக்கு நாம தாக்கல் செய்கிறோம். ஆனால் நேற்று இரவு வரையிலும் வேட்பு மனு அச்சல் அசலாக அச்சிடப்பட்டது இங்கே விக்கிரவாண்டி தொகுதிக்கு வரல என்பதை நான் வந்து நேற்று இங்கே தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் புகாராக கொடுத்து தலைமை தேர்தல் ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இது வந்து அவசர கதியில தான் தேர்தலை நடத்துறதுக்கு இந்த மாதிரி திட்டமிட்டிருக்காங்க. ஒரு முறையா முறையான ஒரு திட்டமிடலே இல்லாமல் இந்த வேட்பு மனுவும் படிவம் இருபத்தாறும் கொடுக்க முடியல அவங்களால. அப்போது அதை தொடர்ச்சியாக நான் வந்து வலியுறுத்தி தான் புகார் கொடுத்ததுனால இன்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக வந்திருந்தேன். அப்போ நேற்று கொடுத்து அந்த வேட்பு மனுவை பூர்த்தி செய்து முழுவதுமாக கொடுத்துருக்கோம். அதே போல் அகிம்சா சோசியலிஸ்ட் கட்சியின் சார்பாக போட்டியிடுகிறேன் என்பதற்கான படிவம் ஏ பியும் கொடுத்துட்டோம். பணம் செலுத்தணும், பத்தாயிரம் ரூபாய் வைப்பு நொகை தொகையாக செலுத்தணும். அதற்கு நான் வந்து டிஜிட்டல் இந்தியா என்ற அடிப்படையில் இந்த ஏடிஎம் கார்டு வந்து கொண்டு வந்திருக்கேன். ஆனால் ஏடிஎம் கார்டு வந்து இங்கே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருந்தார் தேர்தல் ஆணைய தேர்தல் நடத்தும் அதிகாரி. ஆனால் நான் என்ன சொன்னேன்னா, ஐயா வந்து எல்லாமே டிஜிட்டலாக மாறி இருக்கு, இன்னும் தேர்தல் ஆணையம் பின்தங்கியே இருக்குது. டிஜிட்டலைஸ் வந்து தேர்தல் வாக்குப்பதிவு இயந்திரம் முதற்கொண்டு விவி பேடெல்லாம் நாம் டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னுமே வந்து இந்த பணத்தை பெறுவதற்கு இந்த ஏடிஎம் கார்டோ அல்லது ஒரு ஸ்வைப் மிஷினோ அல்லது ஒரு கியூஆர் கோட் மூலமாக நம்ம ஜிபே அனுப்புறது அளவுக்கு தேர்தல் ஆணையம் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அதை எடுக்கணுங்கிறதுக்கான ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கேன். அதை தாண்டி நான் வந்து இப்போ இது வந்து பதிமூணாவது தேர்தல், ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து தொடர்ந்து களம் கண்டுகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு விதமான விழிப்புணர்வை இந்த பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்திட்டு இருக்கேன், வாக்காளர்கள் மத்தியில். குறிப்பாக கடந்த தேர்தலில் நான் வந்து குடியரசுத் தலைவர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தேன், நாடாளுமன்றத்தில் போய் தாக்கல் செய்திருந்தேன் டெல்லியில். அதன் அடுத்ததாக இப்போ சமீபமாக நடந்த நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் தா போட்டிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தோரு வாக்குகள் பெற்றிருந்தேன். அதே போல் வாரணாசியில் போட்டி போட்டியிடுவதற்காக மனு தாக்கல் செய்ய போயிருந்தேன். அங்கே என்னை வேட்புமனு தாக்கல் செய்ய தடுத்தார்கள். அதனால் த டெல்லி தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு இமெயில் மூலமாக புகார் கொடுத்திருந்தேன். அந்த புகாரை ஏற்றுக்கொண்டு இந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் விசாரணைக்கு வந்திருந்தது. தொடர்ந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான் இன்னும் வந்து நல்ல முறையில் தேர்தல் ஆணையம் மாறணும். அதாவது இன்னும் அப்டேட் பண்ணல, மக்கள் அப்டேட்டாக இருக்கிறாங்க, ஆனால் தேர்தல் ஆணையம் அப்டேட் பண்ணல. உதாரணத்துக்கு ஒரு வாக்காளர் சான்று கூட இணையத்தில் உடனே எடுக்க முடியுது, ஆனால் இந்த காசை செலுத்துறதுக்கான வசதி இல்லை என்பது நான் இங்கே ஒரு வலியுறுத்தி இருந்தேன். அதனால் தேர்தல் ஆணையம் இன்னும் சரியாக செயல்படவில்லை. அதற்கான முயற்சியை எடுக்காமல் மாதந்தோறும் தேர்தல் நடக்காத போது கூட சம்பளம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வந்து சொல்லும்போது ஒரே நாளில் வேலை முடிஞ்சிடும். அப்புறம் எதுக்கு வருஷ கணக்கில் உங்களுக்கு அஞ்சு வருஷம் சம்பளம் கொடுக்கணும்? எதுக்காக ஒரே நாடு ஒரே தேர்தலை வலியுறுத்துறாங்க இவங்க?
அப்ப அஞ்சு வருஷத்துல நாலு நாலு வருஷமும் முன்னூத்தி அறுபத்தி நாலு நாட்களும் சும்மா இருந்தா போதுமா? அவங்க சும்மா இருக்கிறதுக்கு சம்பளம் கொடுக்குமா? இல்ல அவங்க அடுத்த வேலைக்கு போவாங்களா? இல்ல வேற என்ன வேலை செய்வாங்க அவங்க அஞ்சு வருஷம்? அதையாவது சொல்லும்ல. சும்மா சொல்லாம சொல்லாம ஒரே நாடு ஒரே தேர்தல்னு என்ன அவசர கதியில் உங்களுக்கு என்ன இந்த அவசரம்? அதனால இதையெல்லாம் கண்டித்து தான் நான் இந்த தேர்தலில் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த தேர்தலில் போட்டியிட உள்ளோம். மக்கள் ஆதரவோடு நான் வெற்றி பெறுவேன் என்று நம்பிக்கையோடு இந்த இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறேன்.
டிஜிட்டலில் உங்ககிட்ட பணம் வாங்கலைன்னா எப்படி பணம் கட்டுவீங்க?
இல்லை, அவங்க இப்போ ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வந்து கேட்டிருக்கேன். அவங்க வந்து இப்போ ஒரு செக்லிஸ்ட் கொடுப்பாங்க. அந்த செக்லிஸ்ட்டில் நீங்கள் இப்படி தான் பணம் கட்டணும்னு கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தா நான் கட்டிடுவேன். ஆனால் இருந்தாலும் இந்த டிஜிட்டலை மாறலுங்கிறது பெரும் குறைபாடு. பெரும் குறைபாடு மட்டுமல்ல, இது ஒரு பெரிய அலட்சிய போக்காக இருக்குது. டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல்னு ஒரு சாதாரண ஒரு ரோட்டோரத்தில் விற்கிற காய்கறி கடைக்காரர் கூட ஒரு டிஜிட்டல் ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கிற கியூஆர் கோடு வச்சிருக்காரு. இந்த தேர்தல் ஆணையத்தில் நம்ம வந்து தேர்தல் நடத்தும் அதிகாரிகிட்ட கொடுக்கறதுக்கு என்ன உங்களுக்கு அவ்வளோ இது மெத்தனை போக்கு இருக்குதுன்னு தெரியல எனக்கு. அதெல்லாம் நாங்கள் வலியுறுத்தி தான் இந்த தேர்தலில் நிற்கிறோம்.
பேர் சார்?
காந்தியவாதி ரமேஷ், அகிம்சா சோசியலிஸ்ட் கட்சியினுடைய நிறுவன தலைவர், நாமக்கல் மாவட்டம்.